ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளைச்சங்கத்தின் சார்பாக 1.5.2024 புதன்கிழமை அன்று தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நீர்மோர் ஆகியவை 250 ml paper கப்பில் சுமார் 200 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்தை வழங்கிய உபயதாரர் திண்டுக்கல் RR industries மற்றும் LRR lodge RR group of companies அதிபர் திரு எல் ராஜாராம் மற்றும் சசி ராஜாராம் தம்பதியர்கள், இளைய புதல்வர் டாக்டர் திரு ஆர் கிஷோர் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர் 9865084856. நன்றி, வணக்கம்.